வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான மயூரி சுங்குடி காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நாம் இந்த வீடியோவில் பார்க்குற சாரீ வந்து பியூர் காட்டன் சாரீ. இது Mayuri cotton sungudi cotton saree. இந்த சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படி இல்லைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. இந்த சாரீ வந்து பியூர் காட்டன் சாரீ. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது sungudi cotton saree. Sungudi cotton saree எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த சாரியில் பிரிண்ட்டு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜரி பார்டரும் வரும். நல்ல அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் கொடுத்துருக்கக்கூடிய ஜரி பார்டர் தான் இருக்கும். ஏன்னா இது ட்ரெடிஷ்னல் சாரீ அப்படிங்கிறதுனால இதோட கலர் மட்டும் கிடையாது, இதோட பார்டர் டிசைனுமே உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாகவே இருக்கும். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். இந்த சாரீக்கு ரன்னிங் ப்ளவுஸு கிடையாது. உங்களுக்கு வேணும்னா பக்கத்தில் கொடுத்துருக்க அந்த மேட்சிங் ப்ளவுஸை ஒரு எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை சாரீ மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு சாரீ மட்டுமே வாங்கிக்க முடியும். இந்த சாரியில் வந்து நிறைய கலர், அதே மாதிரி நிறைய டிசைன் இருக்குது. இது எல்லோரும் வேர் பண்ணக்கூடிய சாரீ தான். மோஸ்ட்லி நம்ம வீட்டில் ஏஜ் ஆனவங்க இருந்தால் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இந்த சாரீ நிறைய வச்சுருப்பாங்க. ஏன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வாஷ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து மிஷின்லலாம் போட மாட்டாங்க, கையில் தான் வாஷ் பண்ண நினப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஸ்டார்ச் போட்டால் பிடிக்காது. சாரி ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. மொட மொட நிற்கக்கூடாது அப்படிலாம் நினப்பாங்க பெரியவங்க இருந்தாங்கன்னா. அவங்களுக்கு ஏற்ற ஒரு சாரீ இந்த மாதிரி சாரீ நீங்கள் வாங்கி கொடுத்தா அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட தாராளமாக கட்டிட்டு போகலாம். ஏன்னா இதில் ஜரி பார்டர் கொடுக்குற கொடுத்துருக்கிறதுனால ஒரு காஸ்ட்லி சாரியோட லுக் இது கொடுக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் இதை வாங்கி கொடுத்துக்கலாம். மோஸ்ட்லி சுங்குடி சாரீஸ் வந்து வயசானவங்க தான் அதிகமாக கட்டுறாங்க. ஆனால் இப்போ வந்து மிடில் ஏஜில் இருக்கவங்களும் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் போகிற பசங்களாக இருந்தாலும் சரி, அவங்களும் கட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து பிளெயின் சாரியும் இருக்குது, டிசைனர் சாரியும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எந்த சாரீ வேணும்னு பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் ஆர்டர் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நாம் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்கிறது, வேறு எந்த காரணமும் கிடையாது. நீங்கள் கொடுக்குற இந்த சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. ஏன்னா நிறைய பேர் என்கொயரி பண்ணுறீங்க, நிறைய பேர் ஆர்டரும் போடுறீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு அழகான பேஸ்டல் கலர் சொல்லுவாங்க, அந்த கலரில் பார்ட்ரு வருது. அது ரொம்ப பார்க்க நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது இந்த சாரீ வந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறது, ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா தாராளமாக கட்டிட்டு போகலாம். ஏன்னா சிலருக்கு வந்து ரொம்ப நேரம் வந்து பட்டு சாரியோ அந்த மாதிரி கட்டிக்க பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சாரீ ரொம்ப ஆப்டான ஒரு சாரீ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நிறைய சாரீ வகையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம குரூப்பில் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சுடிதார், sarees, சிந்தட்டிக் sarees, இந்த காட்டன் sarees எல்லாமே நம்ம பண்ணுறோம். ஜெய்ப்பூர் காட்டன் இது எல்லாமே பண்ணுறோம். அதை பற்றி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்கள் நம்மக்கிட்டேயும் மற்றவங்கக்கிட்டேயும் ரேட்டு கம்பேர் பண்ணி உங்களுக்கு எங்கே கம்மியாக இருக்குது, எங்கே கம்ஃபர்ட் இருக்குதோ அங்கே தாராளமாக நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.